இது தமிழ்நாட்டில் பல ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை. குறிப்பாக நீங்க பாத்தீங்கன்னா வடக்கெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கு, தெற்கெல்லாம் தேஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படி. இது வந்து திரும்ப திரும்ப பாத்தீங்கன்னா பினான்ஸ் கமிஷனுக்கு போயிருவாங்க, நிதி பங்கீட பாருங்க அப்படின்னு. சசி தரூர் அவர்கள் ஒரு பெரிய அறிவாளி, நிச்சயமாக அவர்களுக்கு தெரியாத ஒண்ணு இல்லைங்க ஐயா. இன்னைக்கு இருக்கக்கூடிய formula modified version of Gadgil formula அப்படிங்கிறது 1969ல இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு வந்தது. இந்திரா காந்தி அம்மையார் 1969ல காங்கிரஸ் ஆட்சியிலே கொண்டு வந்த பொழுது north south different states devolution of resources பாப்புலேஷனுக்கு 50% இந்திரா காந்தி அம்மையார் வெயிட்டேஜ் கொடுத்திருந்தாங்க. அது 100 ரூபாய் நம்ம அனுப்புறோம், அல்லது 100% 50% வாஸ் பாப்புலேஷன். 1990ல திரும்ப காங்கிரஸ் எல்லாம் இருக்கும் பொழுது it was still 35%. நம்முடைய ஆட்சியில நாம கொண்டு வந்த பினான்ஸ் கமிஷன்ல, குறிப்பாக 15வது பினான்ஸ் கமிஷன் முழுமையாக நம்மோடு இருந்துச்சு. 14வது பினான்ஸ் கமிஷன் ரிப்போர்ட் கொடுத்திருந்தாங்க. முழுமையா பாத்தீங்கன்னா 14வது பினான்ஸ் கமிஷன்ல 1971 மக்கள் தொகைக்கு 17.5%, 2011 மக்கள் தொகைக்கு 10%, அப்படின்னா 27.5% weightage was given to population. Bharatiya Janata கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு ஐயா குருமூர்த்தி அவர்கள் சொன்னது போல கன்சென்சஸ், எல்லா மாநிலத்தினுடைய அனுமதியை பெற்று எங்க 50-60% ஆரம்பிச்சதவங்க we have brought it down to 15%. இன்னைக்கு 15% மட்டும்தான் பாப்புலேஷனுடைய weightage. Remaining 45% is the distance between the haves and have nots. அதை நம்ம எல்லாரும் ஏத்துக்கணுங்க. பணம் இருப்பவனுக்கும் பணம் இல்லாதவனுக்கும் இருக்கக்கூடிய குறியீடு 45% வெயிட்டேஜ் கொடுத்திருக்கிறாங்க. 15% குட் பெர்ஃபார்மன்ஸ், பிசிக்கல் மேனேஜ்மெண்ட் நல்லா பண்றீங்களா, நீங்க மத்திய அரசுடைய ப்ராஜெக்டை வேகமா முடிக்கிறீங்களா, நீங்க வந்து வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய இன்வெஸ்டர் ப்ராஜெக்ட் ஆன் டைம் பண்றீங்களா, அதுக்கு 15%. 10% இக்காலஜி, கிரீன் கவரை மெயின்டைன் பண்றீங்களா, தேவையில்லாம பொல்யூட் பண்ணலையா, கிரீன் எனர்ஜிக்கு போறீங்களா. 15% ஜியாகிரபிக்கல் ஏரியா. இது எங்கே ஆரம்பித்தது? காங்கிரஸ் 60-50% 15% பாப்புலேஷன் வெயிட்டேஜ் இன்னைக்கு வந்திருக்கு. அதை இன்னும் ஒரு விஷயமா பிடித்துக் கொண்டு அதை தொடர்ச்சியாக எந்தவித நாலேஜும் இல்லாம திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல்வாதிகளை பேசுவது வியப்பு மட்டுமல்ல, இது நகைச்சுவை. இன்னைக்கு உங்களுக்கு தெரியுங்க, 16th finance commission நம்ம அனௌன்ஸ் பண்ணிருக்கோம். அனௌன்ஸ் பண்ணி 15 நாள் ஆகுது. 31/12/2023 நம்முடைய 16th finance commission announce பண்ணிருக்கோம். 16th finance commission புது வெயிட்டேஜ் கொடுக்க போறாங்க. உங்களுக்கு தெரியும், பாப்புலேஷன் வெயிட்டேஜ் 60ல இருந்து 15க்கு வந்துருச்சு.
குட் பெர்ஃபார்மன்ஸ் 0ல இருந்து 15க்கு போயிருச்சு. இப்ப குட் கவர்னன்ஸ் பக்கம் பாரதிய ஜனதா கட்சி நிற்கிறதா, காங்கிரஸ் நிற்கிறதா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். Gadgil Formula 1969 third finance கமிஷன்ல ஆரம்பித்து கட்கில் முகர்ஜி ஃபார்முலாவா மாறுச்சு, மாடிஃபைடு கட்கிலா மாறுச்சு. இன்னைக்கு நம்ம நித்தி ஆயோக்ல வந்த பிறகு முறையாக மாநிலங்களுக்கு நிதி பகிர்வு. நிர்மலா சீதாராமன் அவர்கள் மிக சிறப்பா சொல்லியிருக்கிறாங்க. 6 கோடி 23 லட்சம் டைரக்ட் டாக்ஸ் வந்துச்சுங்க, 6 கோடி 97 லட்சம் நாங்க திரும்ப கொடுத்துட்டோங்க. இது வந்து ஒரு வாய்க்கால் சண்டையோ வம்பு சண்டையோ இல்லைங்க. எனக்கு ரொம்ப ஒரு கஷ்டமான வேலை, ஒரு அரசியல் தலைவராக ஒரு இந்திய குடிமகனாக இந்த சப்ஜெக்டை பேசுறதே, பேசும்பொழுதே உடம்பு மேல ஒரு கம்பளி பூச்சி ஊறுற ஃபீலிங்ல தாங்க நான் அதை பேசுறேன். ஏதோ ஒரு வாய்க்கால் சண்டை வம்பு சண்டையை போல நார்த் இந்தியா எப்படி, அங்க பாருங்க பீகார் எப்படி, தமிழ்நாடு எப்படி. நம்ம அனைவரும் இந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய நாம் அனைவருமே ஒரு பெருமையாக இருக்கக்கூடிய தமிழர்கள். அதை தாண்டி இந்தியாவை நேசிக்கக்கூடிய முதன்மையாளர்கள் தான் இந்த அரங்கத்தில் நாம் இருக்கும். நேஷன் ஃபர்ஸ்ட், கண்ட்ரி ஃபர்ஸ்ட் நம்ம ஒருங்கிணைச்சு உட்கார வச்சிருக்கோம்.